அமில மழையின் விளைவுகள். அமில மழையானது அமிலப்பனி, அமில கல்மழை, அமில மூடுபனி, அமில உறைபனி, அமிலத்துளி போன்றவையாக பூமியை வந்தடைகிறது. ஆனால் நாம் அமிலமழையை நேரிடையாக காண முடியாது. ஆனால் இவ்வமிலமழையானது பூமியில் ஏற்படுத்துகின்ற தாக்கத்தை காணலாம். உதாரணமாக இந்தியாவின் புரதான சின்னங்களில் ஒன்றான தாஜ்மஹால் மற்றும் பாராளுமன்ற கட்டிடத்தின் பொலிவு இழந்து வருவதற்கும் இவ்வமிலமழையும் ஓர் காரணமாகும். அமிலமழை வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஜப்பான், சீனா மற்றும் தென்கிழக்கு ஆசிய பகுதிகளில் அதிக சேதத்தை ஏற்படுத்துகின்றன. இவ்வமிலமழை நிகழ்வுகளை 1963ஆம் ஆண்டில் கார்னெல் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஜீன் லக்கேன்ஸ் என்பவர் முதன் முதலில் கண்டறிந்தார். இந்தியாவில் 1974ஆம் ஆண்டில் மும்பையில் அமிலமழை பெய்தது. இதைத் தொடர்ந்து டில்லி, நாக்பூர், பூனே ஆகிய இடங்களில் அமிலமழை பெய்தது பதிவு செய்யப்பட்டுள்ளது.